பாருங்க, மே மாதம் 15ஆம் தேதி தொடங்கின மழைங்க. அந்த மழைக்கு பிறகு இதுவரை மழையே ஓய மாட்டேங்குது. பாருங்க, செடிகளெல்லாம் கொஞ்சம் பச்சை பசேல்னு நிற்கிறாங்க, கொஞ்சம் மாண்டது போல் நிற்கிறாங்க. எப்படின்னு சொல்ல தெரியல. பாருங்க, இது சப்போட்டா. சப்போட்டாவில் நிறைய பூக்கள் பிஞ்சுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நிறைய பூக்கள் பிஞ்சுகளெல்லாம் வச்சுருக்காங்க. அன்னைக்கு அரும்பரும்பாக மொட்டுக்கள் வச்சுருக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு பாருங்கள், நிறைய எல்லா பூக்களும் தெத்தி எல்லாம் விரிஞ்சாச்சு பாருங்கள். இது வந்து திருநீற்று பச்சிலை. இது வந்து ஒரு ரோஜா நட்டிருக்கோம். இது வந்து பன்னி பச்சிலை. இது தொட்டால் வாடி. கிரேப்ஸ் படத்தி விட்டுருக்கோம் பாருங்க. கிரேப்ஸ் படத்தி விட்டு கிரேப்ஸில் பூக்கள் எல்லாம் வச்சு பிஞ்சுகள் எல்லாம் வர தொடங்கியாச்சு. இவங்க எல்லாம் பூக்கள், ரோஜா, மல்லிகை. இது ஒரு ரோஜா, இது ஒரு கலர் ரோஜா, இது டெய்ஸிங்கிற பூ, இது ஒரு ரோஜா. பாருங்க, பிச்சி ஒரு சின்னதாக ஒரு தை வாங்கி வச்சது வளர்ந்து நிறைய மொட்டுக்கள் வந்தாச்சு பாருங்க. இது கீரை. கீரை. இது வந்து புதினா. இது ஒரு அழகு செடி பாருங்க. ஆடிப்பட்டத்துக்காக அதான் பச்சை மிளகு போட்டு பச்சை மிளகு பூ எல்லாம் வந்தாச்சு. பூ பிஞ்சுகளெல்லாம் வச்சு தொடங்கியாச்சு பாருங்க. இது முன்னாடி நின்ன பச்சை மிளகு. இது வந்து இப்போ விதை போட்டு வந்ததுங்க பாருங்க. இது ஒரு பச்சை மிளகு பத்தியளா. இது தக்காளி. இது ஒரு தக்காளி. இது ஆடிப்பட்டத்துக்காக விதைச்சி வந்த தக்காளி. வழுதனை, பச்சை மிளகாய், தக்காளி. நதி வந்துருக்கானோ பாருங்க. இது அன்னைக்கு நாங்கள் கேட்டிருந்தோம், சோளம் எவ்வளோ நாளையில் அறுவடை பண்ணலான்னு. யாருமே பதில் சொல்லலை. எவ்வளோ நாளையில் விளையும்னு எங்களுக்கும் தெரியாது. எல்லாம் பெருசு பெருசாக வந்திருக்காங்க. விளைஞ்சிருக்கா என்னன்னு உள்ளது தெரியாது பாருங்க. சோளம், முருங்கை. முருங்கையில் நிறைய பூக்கள் வச்சுருக்காங்க. துளிலும் பூக்களுமாக வந்திருக்காங்க. இது வந்து ஒரு மாதுளை. மாதுளை கன்று வாங்கி வச்சு மாதுளை பெருசாக வளர்ந்துருக்காங்க பாருங்க.
இங்கே அஞ்சாறு வெண்டை நிற்கி, வெண்டையில் பூக்களும் பிஞ்சுகளுமாக நிற்காங்க. இதுவும் ஒரு முருங்கை. இது வந்து கோவைக்காய் நிறைய படர தொடங்கியிருக்காங்க, பூக்களை வச்சுருக்காங்க. இது ஒரு செடி முந்திரி. பாருங்க, கத்தரி. கத்தரி எல்லாரும் மழையாக இருந்தாலும் இலைகளெல்லாம் பழுக்க தொடங்கிட்டாங்க. எதனாலேன்னு தெரியல. இது பச்சை கத்தரிக்காய், வழுதனங்காய். பாருங்க, வழுதனங்காய். இதெல்லாம் கத்தரி. இது வந்து பயறு செடி. இது வந்து எலுமிச்சை. சாமிக்கு பறித்து வைக்கிறதுக்காக நாங்கள் நட்டு வளர்க்குறோம். 3 காய் காய்ச்சாங்க, அதுக்கப்புறம் காய்க்கல. இது பன்னீர் ரோஸ் பாருங்க. இது வந்து இங்கே பூ பூத்துருக்கு, பத்தியெல்லாம் விரிஞ்சிருக்கு. இது வந்து நித்திய கல்யாணி. இதுவும் ஒரு பச்சை மிளகு. இது ஒரு வள்ளி, என்ன வள்ளின்னு தெரியல. இது சிகப்பு வெண்டை பாருங்க. இதுவும் நித்திய மல்லி முளைக்க வச்சு அழகாக வந்திருக்காங்க. வெண்டைக்காய் இதெல்லாம் இந்த பக்கம் எல்லாமே வெண்டை. இது காராமணி நட்டு விட்ருக்கோம் பாருங்க, ஆடிப்பட்டத்துக்காக. இது வந்து சிகப்பு கலர் வெண்டை. தக்காளி, இது ஒரு தக்காளி. இங்கே பச்சை மிளகு. இதெல்லாம் வெண்டை பாருங்க. இது வந்து வழுதனை. அன்னைக்கு வந்து நாங்கள் ஐயா ஆவி நிக்கி அது சரி பண்ணிட்டோம். சரி பண்ண பிறகு பூக்களெல்லாம் வர தொடங்கியிருக்குன்னு காட்டினேன் இல்லையா? பாருங்க, பூக்கள் பிஞ்சுகளெல்லாம் வர தொடங்கியாச்சு. இது ஒரு தக்காளி. தக்காளி பூக்க தொடங்கியாச்சு பாருங்க. இது ஒரு பச்சை கத்தரிக்காய் பாருங்க. மழைக்கு பிறகு தான் இப்போ காய் வைக்க தொடங்கியிருக்கு பாருங்க. ஒரு காய் வச்சிருக்கு, அடுத்தது இன்னும் ஒரு காய் வந்திருக்கு. இது வாடாமல்லி. வாடாமல்லி. இது வந்து ஒரு முல்லையில் ஒரு இனம். இதுவும் ஒரு முல்லையில் ஒரு இனம். இது பால்சம் பாருங்க. இது வந்து கனகாம்பரம் பாருங்க, கனகாம்பரம். இருவாச்சி. இது வந்து மல்லிகை. இது வந்து தூதுவளை பாருங்க. போட்டால் யாருமே பார்க்குறதில்ல. பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.